Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய இன்ஸ்டியூஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஜிடி எக்ஸாமை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு லாஸ்ட் ஸ்டேஜ், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சிவி அப்படின்னு சொல்லக்கூடிய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறோம். ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் ஆனது Tamil, English, maths, science, social science இது வந்து கண்டக்ட் பண்ணோம். இது மட்டும் இல்லாமல் மாடல் எக்ஸாமு, இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு த்ரீ மந்த்துக்கும் ஒவ்வொரு டெஸ்ட் பேஜ் ஆனது ஆரம்பித்து எல்லாத்தையும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துட்டோம். ஸோ யூடியூப் ஃபாலோவர்ஸு, டெலிகிராமு இல்லை அதர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா Alpha Coaching Centre சார்பாக ஓகேங்களா ஃபாலோ பண்ணி இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து ஃபில் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இந்த கூகுள் ஃபார்ம் வந்து எதற்காக அப்படின்னா நம்முடைய இன்ஸ்டியூஷனில் வந்து எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ நாம் வந்து எவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்க்காக மட்டும் இதை வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் ஓகேங்களா, ஸோ ஃப்யூச்சரில் வைக்கக்கூடிய இந்த பாராட்டு விழாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கௌரவிக்கிற மாதிரி ஏதோ ஒரு அவார்டு தரதுக்காக இந்த கூகுள் ஃபார்ம் ஆனது அப்டேட் பண்ண சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ சிவி லிஸ்ட் செலக்ட் ஆன எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்கள். ஸோ இந்த கூகுள் ஃபார்மில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் இருக்கும். இந்த வீடியோவுக்கும் கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் இந்த கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நேம் வந்து இங்கே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்களுடைய பேர் அமுதா அப்படின்னா ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா அமுதா அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. சரிங்களா? எஸ்டிடி ரோல் நம்பர், உங்களுடைய எஸ்டிடி ரோல் நம்பர் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் வந்து நீங்கள் டைப் பண்ணிடுங்க. TET பாஸ் பண்ண இயர், ஸோ நீங்கள் எப்போ வந்து TET பாஸ் பண்ணீங்க, ரெண்டாயிரத்தி பதினேழா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதா, ரெண்டாயிரத்தி பதிமூணா அப்படிங்கிறத வந்து ஃபில் பண்ணிடுங்க. கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வில் பெற்ற மதிப்பெண் பார்ட் ஏழு வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் வந்து எடுத்திருக்கீங்க, இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னா இங்கே ஃபார்ட்டி ஃபைவ்னு ஃபில் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்ட் பியில் வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, ஒன் not two அப்படின்னா ஒன் not two அப்படின்னு ஃபில் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்கானது ஷோ ஆகும். அதில் நீங்கள் வந்து எந்த மார்க்கோ அந்த மார்க் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? TET வெயிட்டேஜ் மார்க் வந்து எவ்வளவு அப்படிங்கிறத வந்து என்டர் பண்ணுங்கள். கடைசியாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் மார்க் அப்படின்னு இருக்கும். ஸோ பார்ட் பியில் வந்து எவ்வளோ மார்க்கு, TET வெயிட்டேஜ் மார்க் வந்து எவ்வளோ மார்க், இது நூற்றி ரெண்டு மார்க்கு, ஒரு அஞ்சு மார்க் அப்படின்னா மொத்த மார்க் வந்து நூற்றி ஏழு. ஸோ அப்படின்னு இந்த பிளேஸில் வந்து நூற்றி ஏழுன்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தது வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, ஓகேங்களா, எப்போ நீங்கள் பிறந்தீங்களோ அந்த டேட் ஆஃப் பர்த் வந்து என்ட்ரி பண்ணுங்கள். உங்களுடைய ஜெண்டர், அதுக்கப்புறம் கம்யூனிட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வேஷன், ஓகேங்களா, person study in Tamil medium அப்படின்னா இதை வந்து எஸ்ஆர் நோ வந்து கொடுங்க. அதுக்கப்புறம் person with disability yes or no கொடுங்க. ரிசர்வேஷன் ஃபார் டிஸ்டூ விடோ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் நோ கொடுங்க. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து எஸ்ஆர் நோ அது வந்து வந்து ஃபில் பண்ணிடுங்க. Are you studying Alpha Coaching Centre test பேஜை யூடியூப் சம்திங் கொடுத்துருப்போம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ்ஸு வித்து பின்கோடு, ஓகேங்களா. ஸோ லெட்டர் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ் வித்து பின்கோடு தேவைப்படுது. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர், அதுக்கு அடுத்து உங்கள் வாட்ஸ்அப் நம்பர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்வரும் காலத்தில் பாராட்டு விழா மற்றும் வெற்றியாளர் விருந்தினருக்கு எங்களின் புகைப்படங்களை பயன்படுத்தலாம், எஸ்ஆர் நோ கொடுத்துருப்போம். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்கும், அதுக்கு வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து எஸ்ஆர் நோ வந்து கொடுத்துருங்க.
நெக்ஸ்ட் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அப்டேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் Alpha Coaching Centre பற்றி உங்களுடைய ஃபீட்பேக் வந்து என்ன, நாங்கள் எப்படி பண்ணியிருந்தோம், உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணோம், ஸோ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இங்கே என்டர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ சப்போஸ் இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ண கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நான் மேலே சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எழுதி என்னுடைய mobile number double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அனுப்பலாம். சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாமில் ஓகேங்களா, ஸோ இந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்டான சேவ் லிஸ்ட்டில் வந்த எல்லா கேண்டிடேட்டுக்கும் நம்முடைய Alpha Coaching Centre சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ எக்ஸாம் Notification ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்டேட் பண்ணாங்க. ஸோ எக்ஸாம் ஆனது இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்துச்சு. ஓகேங்களா? ஓஎம்ஆர் பேஸில் நடந்துச்சு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி ஆனது ஒரு ஆயிரம் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ வேகன்சி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேகன்சி வந்து ஃபில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ கவர்மெண்ட் பார்த்து டிசைட் பண்ணி அப்டேட் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஸோ எக்ஸாம் வந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சாங்க. எக்ஸாம் எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது பேர் எக்ஸாம் வந்து எழுதுனாங்க. ஸோ முதல்ல வந்து டென்டேட்டிவ் Answer Key ஆனது அப்டேட் பண்ணாங்க. ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கானது அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கொஸ்டின் அப்டேட் பண்ணோம். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஏழு கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கானது சேஞ்ச் ஆச்சு. ஃபைனல் கீ விட்டாங்க, ரிசல்ட் விட்டாங்க, பார்ட் ஏ மார்க் என்ன, பார்ட் பி மார்க் என்ன விட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவி லிஸ்டானது அப்டேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த சிவி லிஸ்ட் வேணும் அப்படின்னா டிஆர்பி வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? டி டிஆர்பி வெப்சைட்டில் வந்து இருக்குது. நம்மளோட டெலிகிராம் சேனல், நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்டானது அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம் பற்றின வேறு ஏதாவது அப்டேஷன் ஓகேங்களா, double nine five two five six three eight nine two ஓகேங்களா. ஸோ சார் நான் சிவி வந்து எப்படிங்க சார் போகணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவை, ஸோ நாங்கள் போய் இங்கே எப்படி அப்ரோச் பண்ணோம், இது ஓல்டு டாக்குமெண்ட் இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா ஓல்டு வேணுமா புதுசு வேணுமா, ஸோ இது மாதிரி எந்த விதமான டவுட் வந்தாலும் சரி இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ ஆல் the best, பொறுமையாக போங்க. உங்ககிட்ட சப்போஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா நோ ப்ராப்ளம் ஓகேங்களா. உங்களுக்கு டிஆர்பி ஆனது கொஞ்சமான டைம் தருவாங்க ஓகேங்களா. அவங்க சொல்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாலிஃபைடு கேண்டிடேட்டாக மாறிடுவீங்க. இல்லை அப்படின்னா வித்துகள் போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட் ப்ரொவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் போஸ்ட் வந்து உங்களுக்கு தான். சரிங்களா? So all the best, all the best, all the best. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு டீச்சரோட உண்மையான சந்தோஷம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறாங்க. ஸோ அதுதான் ரொம்ப பெருமையாக இருக்கும். நம்ம என்னதான் கிளாஸ் எடுத்தாலும் சரி ஃபைனல் ரிசல்ட் சென்டமு இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு, ஸோ இதை கேட்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதேமாதிரி எஸ்டிடி எக்ஸாமில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் போயிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ அப்டேட் பண்ணுங்கள். மேற்கொண்டு டவுட் அப்படின்னா எனக்கு கால் பண்ணி பேசுங்க. சரிங்களா? Thank you.